பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை தேசிய மக்கள் சக்தி இன்று தாக்கல் செய்தது. கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இந்த பிரதேச சபைக்காக தேசிய மக்கள் சக்தி சார்பாக எமது புதராஜா தோழர் பிரதான வேட்பாளராக தவிசாளர் பதவிக்காக அவர் போட்டியிடுகின்றார். அதே போன்று எமது வேட்பாளர் பட்டியல் எடுத்துக்கொண்டால் அனைத்து வட்டாரங்களுக்கும் மிகவும் திறமையான, ஆற்றல் மிக்க, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நேர்மையான தோழர் தோழிகளை நாங்கள் இம்முறை இந்த பிரதேச சபை பூநகரிக்காக நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியினர் மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தனர். கட்சியின் பேசாலை இணைப்பாளர் அல்பிரட் ஒனோரியஸ் சிராய்வான் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
எமது கிராமத்தைச் சேர்ந்த வட்டாரத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களையும் அனைவரும் எங்களுக்கு ஒரு ஆதரவு தந்து இந்த மன்னார் பிரதேச சபையை நாங்கள் பிடித்து கட்டியெழுப்பி அனைத்து அபிவிருத்திகளையும் செய்வதற்கு அனைத்து மக்களும் எங்களோடு ஒன்று திரண்டு எங்களுக்கு அதிகபட்ச விருப்ப வாக்கினை போட்டு எங்களை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தி தெய்யத்தகண்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது. மன்னார், பூநகரி, தெஹியத்தகண்டி ஆகிய பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைகிறது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இம்முறை தேர்தலில் 107 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் 49 சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன.